ஒரு தன்னிச்சையான முடிவெடுக்கிறதுக்கான காரணம் என்ன? ஏன்னா தொடர்ந்து அமெரிக்கா வந்து இப்படி பல விஷயங்கள்ல தற்போது இறங்கிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில இப்போ இந்த கிரீன்லாந்து தங்களுக்கு தேவைன்னு சொல்றதுக்கான காரணம் என்ன?
இப்போ சூழலியல் மாற்றத்திற்கு பிறகு கிரீன்லாந்துல இருக்கின்ற பல ஐஸ் வந்து உருகி கொண்டே இருக்கு. அது உருகிற காரணத்தினால கிரீன்லாண்டுக்குள் இருக்கின்ற பல அபூர்வ கனிம வளங்கள் எடுப்பதற்கான வாய்ப்புகள் உருவாயிருக்கு.
ம்.
உதாரணத்துக்கு வந்து யுரேனியம், லித்தியம், அதே போல வந்து வாயு, பெட்ரோல் இவையெல்லாம் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
அவையும் தன் கட்டுப்பாட்டில் இருந்தால் சீனாவை நம்பியிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ஓ.
டென்மார்க்கிட்ட இருந்து விடுதலை வேணும்னு கேட்கறாங்க. அது டென்மார்க்குடைய ஒரு பகுதி. கிரீன்லாந்து மக்கள் டென்மார்க்குடைய குடிமக்கள். ஆனா டென்மார்க்கிட்ட இருந்தும் தங்களுக்கு விடுதலை வேணும்னு கேட்கறாங்க. அமெரிக்காவோடையும் சார்ந்து இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இந்த முரண்பாடையும் ட்ரம்ப் வந்து பயன்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏராளமான பண உதவி, நிதி உதவி செய்து டென்மார்க்கை அமெரிக்கா தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு ஐரோப்பிய ஒன்றியமும் உதவி செய்தாலும் நம்ம ஆச்சரியப்படுவதற்கு இல்லை இன்றைக்கு இருக்கிற சூழல். அது மட்டும் இல்லாம கடந்த ஆண்டு மிகப்பெரிய ஒரு பஞ்சம், பற்றாக்குறை, நீர்நிலைகள் உட்பட முழுமையாக வந்து வறண்ட ஒரு நிலை ஈரான்ல ஏற்பட்டது.
ம்.
அதனால மக்கள் கிட்ட கோபம் இருந்தது. ஆனா வணிகர்களுடைய போராட்டம் மிக எளிதாக மக்களுடைய போராட்டமாக மாறிடுச்சு. ஆனா ஈரானுடைய இந்த நிலை காரணம் ஈரான் அரசாங்கத்தை விட மிக அதிகமான காரணம் அமெரிக்காவுடைய தடை தான். கடந்த நாற்பது ஆண்டுகளாக ஈரான் மீது அமெரிக்கா வந்து தடை விதித்திருக்கு. எந்த அளவுக்கு என்று சொன்னாக்கா, ஈரான் எண்ணெய் வளம் இருந்தும் கூட ஈரான் எண்ணெயை யாரும் வாங்க முடியாது.
Beyond Headlines நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கிட்ட பேசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் அன்வர் ஹுசேன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
இப்ப அமெரிக்கா வந்து தன்னுடைய ராணுவ கூட்டாளியா இருக்கக்கூடிய எட்டு ஐரோப்பா நாடுகள் மீது உடனடியா பத்து சதவீத வரியும், திரும்ப இந்த ஜூன் மாதம் வந்து இருபத்தி ஐந்து சதவீத வரி அப்படிங்கறதெல்லாம் அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க. இது சம்பந்தப்பட்டுதான் இன்னைக்கு நம்ம பல்வேறு விஷயங்களை பேச போறோம். என்னுடைய முதல் கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அமெரிக்கா ஏன் கிரீன்லாந்து அந்த தீவு வந்து எங்களுக்கு தேவை அப்படின்னு ஒரு தன்னிச்சையான முடிவெடுக்கிறதுக்கான காரணம் என்ன? ஏன்னா தொடர்ந்து அமெரிக்கா வந்து இப்படி பல விஷயங்கள்ல தற்போது இறங்கிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில இப்போ இந்த கிரீன்லாந்து தங்களுக்கு தேவைன்னு சொல்றதுக்கான காரணம் என்ன?
கிரீன்லாந்து தனக்கு தேவை என்று அமெரிக்கா சொல்வதற்கான சில பின்னணி காரணங்களும் வந்து இருக்கு. உதாரணத்துக்கு நாம் வந்து கிரீன்லாந்து எடுத்துக்கொண்டா அதனுடைய பரப்பளவு என்பது கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு லட்சம் சதுர கிலோமீட்டர் கிரீன்லாண்டுடைய பரப்பளவு.
ஓகே.
ம், ம்.
அது வந்து ஜெர்மனியுடைய பரப்பளவை விட நான்கு மடங்கு.
ஓகே.
ஆனா மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா அறுபதாயிரத்துக்கு கீழே தான் இருக்காங்க மக்கள் தொகை. அப்படிப்பட்ட ஒரு பூகோள பகுதி அது கிராண்ட்லேண்ட் கிரீன்லாந்து என்பது. அதனுடைய வரலாறு நீண்ட நெடியது என்று சொன்னாலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு வந்து ஹிட்லர் வந்து டென்மார்க்கை கைப்பற்றுகிறார்.
ஓகே.
டென்மார்க்குடைய ஒரு பகுதியாக தான் கிரீன்லாந்து வந்து இருக்கு. அப்போ டென்மார்க் முழுவதும் ஹிட்லர் கையில போன பிறகு ஹிட்லர் படையை தடுப்பதற்கு, ஹிட்லர் அமெரிக்காவுக்குள் நுழையாமல் இருப்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னாம் ஆண்டு அமெரிக்கா போய் கிரீன்லாண்டை வந்து கைப்பற்றிடுது.
ஓகே.
கைப்பற்றி தன்னுடைய இராணுவ தளத்தை வந்து அங்க வைத்திருக்காங்க. பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துல இரண்டாம் உலகப் போர் வந்து முடியுது. பிறகு டென்மார்க் அரசாங்கத்திற்கும் கிரீன்லாந்து கிரீன்லாந்து சம்பந்தமா அமெரிக்காவுக்கும் ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டு அமெரிக்காவுடைய இராணுவ தளம் என்பது அங்க உருவாக்கப்படுகிறது. அந்த இராணுவ தளம் இன்றைக்கு வரைக்கும் அங்கே வந்து இருக்கு. அமெரிக்காவுக்கு இன்றைக்கும் இராணுவ தளம் கிரீன்லாந்துல வந்து வைத்திருக்காங்க.
ம்.
ஆனா இப்போ அமெரிக்கா என்ன நினைக்குது என்று சொன்னா, அந்த இராணுவ தளம் மட்டும் போதாது, கிரீன்லாந்து முழுவதுமே தங்களுடைய கைக்கு வரணும் அப்படி என்று அவங்க நினைக்கிறாங்க.
ஓகே. ஓ.
அதற்கு அவர்கள் நினைப்பதற்கு வந்து மூன்று காரணங்கள் இருக்கு. ஒரு காரணம் என்னன்னா கிரீன்லாண்டுடைய இராணுவ முக்கியத்துவம். ஏன்னா கிரீன்லாந்துல வந்து ஒரு ஒரு இராணுவ தளத்தை மிகவும் விரிவடைந்த இராணுவ தளத்தை அமெரிக்கா வந்து வைத்து கொண்டா அந்த பகுதியிலிருந்து ரஷ்யாவில இருந்தோ அல்லது மற்ற எந்த தேசத்திலிருந்தோ அமெரிக்காவை நோக்கி ஏவுகணைகள் ஏவப்பட்டால் அந்த ஏவுகணைகள் வருவதை முன்கூட்டியே அறிய முடியும் என்று அமெரிக்கா நினைக்கிறாங்க.
ஓகே. ஓ.
ஒண்ணு. இரண்டு, ரஷ்யா இப்போ வந்து ஒரு பெரிய அளவுக்கு இராணுவ வல்லரசாக உருவாகி இருக்கிற காரணத்தினால ரஷ்யாவை நாளைக்கு தாக்க வேண்டிய அவசியம் வந்தால் அமெரிக்காவிலிருந்து ஏவுகணைகள் விடுவதற்கு பதிலாக கிரீன்லாண்டிலிருந்து ஏவுகணைகள் விட முடியும், அது ரொம்ப வந்து சுலபம் என்று நினைக்கிறாங்க. மூன்றாவது வந்து ஸ்பேஸ்ல, அதாவது வான்வெளியில வந்து எத்தகைய ஒரு ட்ரோன்கள் வந்து எதிரிகளுக்கு இருக்கு என்பதை அறிந்து கொள்வதற்கு அமெரிக்காவுக்கு பயன்படும், தன்னுடைய உளவு விமானங்களை இங்க வைப்பதற்கும் பயன்படும். இதற்கெல்லாம் கிரீன்லாந்து பயன்படும் இராணுவ ரீதியாக.
ஓகே.
ரெண்டாவது எடுத்துக்கொண்டாக்கா இந்த கிரீன்லாந்து என்பது வடக்கு அட்லாண்டிக் பகுதிக்கும் ஆர்க்டிக் பகுதிக்கும் ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த இடத்துல இருக்கு. அந்த இடத்துல வந்து அமெரிக்கா தன்னுடைய கையில கிரீன்லாந்து வைத்திருந்தா அந்த பகுதியில வருகின்ற கப்பல் போக்குவரத்து முழுவற்றையுமே அமெரிக்கா கண்காணிக்க முடியும்.
சரி. சரி.
தன்னுடைய தேவைக்காக அதை வந்து மாற்றிக்கொள்ள முடியும். தன்னுடைய எதிரி நாடு என்று ஏதாவது ஒரு நாடு இருந்தால் அதனுடைய கப்பல் போக்குவரத்தை தடுக்க முடியும். அது வந்து அமெரிக்காவுக்கு சாத்தியம் என்று அவங்க நினைக்கிறாங்க. மூன்றாவது விஷயம் என்னன்னா, இப்போ சூழலியல் மாற்றத்திற்கு பிறகு கிரீன்லாந்துல இருக்கின்ற பல ஐஸ் வந்து உருகி கொண்டே இருக்கு. அது உருகிற காரணத்தினால கிரீன்லாண்டுக்குள் இருக்கின்ற பல அபூர்வ கனிம வளங்கள் எடுப்பதற்கான வாய்ப்புகள் உருவாயிருக்கு.
ம், ம்.
உதாரணத்துக்கு வந்து யுரேனியம், லித்தியம், அதே போல வந்து வாயு, பெட்ரோல் இவையெல்லாம் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
அவையும் தன் கட்டுப்பாட்டில் இருந்தால் சீனாவை நம்பியிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது என்று அமெரிக்கா வந்து நினைக்கிறாங்க.
ஓகே.
இந்த மூன்று காரணங்களுக்காகத்தான் கிரீன்லாந்து வந்து தங்களுக்கு வேண்டும் என்று அவங்க நினைக்கிறாங்க.
இப்போ டென்மார்க் கட்டுப்பாட்டுல கிரீன்லாந்து இருக்கிறதால அமெரிக்க படைகள் அத்துமீறினா உடனே சுடுறதுக்கான உத்தரவு பிறப்பித்துள்ள இந்த டென்மார்க் அதிபருடைய எதிர்வினைகள் என்னவா இருக்கும்?
டென்மார்க்கோ அல்லது வேற எந்த தேசமோ அமெரிக்காவுடைய இராணுவ வலிமைக்கு கிட்டாலே நிற்க முடியாது.
ஓகே.
அமெரிக்கா இராணுவ ரீதியாக உள்ளே நுழைவது என்று முடிவு செய்தால் டென்மார்க்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா டென்மார்க் கிட்ட ஒட்டுமொத்தமே வந்து ஒரு எண்பதாயிரம் படை வீரர்கள் தான் வந்து அங்க இருக்காங்க.
ஓகே.
ஆனா அமெரிக்கா கிட்ட பதிமூணு லட்சம் படை வீரர்கள் இருக்கிறாங்க. அதே போல டென்மார்க்கிட்ட எழுபதோ எண்பதோ போர் விமானங்கள் இருக்கு. அமெரிக்கா ஆயிரக்கணக்கான போர் விமானங்கள் வைத்திருக்காங்க. ஆகவே அமெரிக்காவுடைய இராணுவ வலிமையை ஒப்பிடும்போது டென்மார்க் வந்து தூசு, ஒண்ணுமே வந்து அதுல பண்ண முடியாது. ஆனா இராணுவ ரீதியாக உள்ள போவது என்பது ட்ரம்ப் வந்து கடைசியான ஒரு ஆப்ஷனாக தான் வைத்திருப்பார் என்று நான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஏன்னா இராணுவ ரீதியான நடவடிக்கை இல்லாமல் டென்மார்க்கை வந்து தன் கட்டுப்பாடு கீழ் கொண்டு வர முடியுமா? உதாரணத்துக்கு வந்து விலைக்கு வாங்க முடியுமா என்று கேட்கிறாங்க. நீங்க அமெரிக்காவுடைய ஹிஸ்டரியை எடுத்து பார்த்தீங்க என்று சொன்னாக்கா, அமெரிக்கா வந்து பிரிட்டன் கிட்ட இருந்து சுதந்திரம் வாங்கும் பொழுது அதனுடைய பரப்பளவு என்பது ஒன்பது லட்சம் சதுர மைல் தான். ஆனா இன்றைக்கு முப்பத்தி ஆறு லட்சம் சதுர மைல்.
ஓகே. ம்.
இந்த மீதி இருபத்தி நாலு லட்சம் சதுர மைல் எப்படி வந்தது என்று சொன்னா, பல்வேறு பகுதியில விலை கொடுத்து வாங்கினாங்க, ஆக்கிரமிச்சாங்க, போர் தொடுத்து அந்த பகுதிகளை வந்து வென்றெடுத்தார்கள், அப்படிதான் வாங்கினாங்க. ஆகவே வந்து வாய்ப்பிருந்தால் கிரீன்லேண்ட் அவங்க வந்து விலைக்கு வாங்குவாங்க, இராணுவ நடவடிக்கை இல்லாமல். ஆனா இராணுவத்தை பயன்படுத்துவது என்று முடிவு செய்தால், ஏன்னா இன்னைக்கு பத்திரிகையாளர்கிட்ட கேட்டாங்க, ஆஹ் இராணுவத்தை பயன்படுத்துவாங்களான்னு, நோ கமெண்ட் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார். ஆமான்னு சொல்லலை, இல்லை என்று சொல்லலை. பயன்படுத்துவதன் முடிவு செய்தால் டென்மார்க் மட்டுமல்ல, நேட்டோ நாடுகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்தாலும் அமெரிக்காவை தடுக்க முடியாது.
ஓகே.
அந்த அளவிற்கு அமெரிக்காவுடைய இராணுவ வலிமை என்பது இருக்கு. ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க என்ன படை வச்சிருக்காங்க டென்மார்க்,
இப்போ அதோட கம்பேரே பண்ண முடியாதுங்கிறீங்க. அவங்க ராணுவத்தோட.
கம்பேரே பண்ண முடியாது, கம்பேரே பண்ண முடியாது.
ஓகே. ஓகே.
இன்னைக்கு வந்து அமெரிக்கா வந்து பார்த்து பயப்படுகின்ற, இராணுவ ரீதியாக பயப்படுகின்ற தேசங்கள் ரெண்டே ரெண்டு தான். ஒன்னு ரஷ்யா, இன்னொன்னு சீனா. மற்ற யாரை பற்றியும் அவங்க வந்து பயப்படுவதே கிடையாது, கவலைப்படுவதும் கிடையாது.
இப்போ நேட்டோ நாடுகளினுடைய ஒரு அங்கமா இருக்கக்கூடிய அதான் டென்மார்க் வந்து இருக்குது. இதுல ஐரோப்பிய நாடுகள் வந்து அமெரிக்க நிலைப்பாட்டிற்கு எதிரான நிலையில எந்த அளவுக்கு உறுதியா இருக்கிறாங்க? ஏன்னா இப்போ இந்த வரி இதெல்லாம் சொல்றப்போ அந்த உறுதி வந்து நிலைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
அது விவாதத்துக்குரியதான். ஏன்னா வந்து நீங்க பாத்தீங்கன்னா இதுல என்ன பிரச்சனை, ஒரு அறுபதாயிரம் மக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அவ்வளவுதான்.
ம்.
கிரீன்லாந்துல அறுபதாயிரம் பேர் குடியிருக்கிறாங்க, மக்கள் குடிமக்கள் இருக்காங்க. அந்த அறுபதாயிரம் பேருடைய சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அந்த அறுபதாயிரம் பேரை பலி கொடுத்தால், அதாவது அவங்க எப்படியாவது போகட்டும்ங்கிற முடிவுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் வந்துருச்சு என்று சொன்னாக்கா அவங்க வந்து விட்டுடுவாங்க, உறுதியாக வந்து இருக்க மாட்டாங்க. இன்றைக்கு வந்து அவங்க எல்லாம் சத்தம் போட்டுட்டு இருக்காங்க, ஆஹ் நேட்டோ நாடுகள்லாம் ஒற்றுமையா இருக்கணும், அமெரிக்காவை வந்து நாங்க விட மாட்டோம்னு. ஆனா எந்த அளவுக்கு உறுதியாக இருக்க முடியுமா என்று கேள்வி. என்ன காரணம் என்று சொன்னா, என்றைக்கும் ஐரோப்பிய ஒன்றியம் தங்களுடைய சுயசார்பை வந்து இழந்துட்டாங்க அமெரிக்கா. இன்னைக்கு வந்து முற்றிலும் அவங்க அமெரிக்காவை நம்பி இருக்கிறாங்க. குறிப்பாக உக்ரைன் போருக்கு பிறகு ரஷ்யா கிட்ட இருந்து ரொம்ப சீப்பான வாயு கேஸையும் எண்ணெயும் வாங்குவதை அவங்க நிப்பாட்டிட்டாங்க. நார்ட் ஸ்ட்ரீம் பைப்பை அடிச்சு நொறுக்கிட்டாங்க, பாம்பு வச்சு நொறுக்கிட்டாங்க. ஆகவே ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் இப்ப ஐரோப்பாவுக்கு வருவது கிடையாது. இதன் காரணமாக ஜெர்மனி உட்பட பல ஐரோப்பிய நாடுகள் இன்றைக்கு தொழில்களை மூடிக்கொண்டிருக்கிறாங்க. தொழில் தொழில்கள் மூடப்படுகின்ற ஆபத்து இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. ஏன்னா அதுக்கான காஸ்ட்லி ஆயிலை வந்து அவங்க அமெரிக்காட்ட இருந்து வாங்க வேண்டியிருக்கு. அப்படி காஸ்ட்லி ஆயில் வாங்கி உற்பத்தி செய்தால் உற்பத்தி பொருட்களின் விலை அதிகரிக்கும், அவங்க எப்படி போட்டியில நிற்க முடியும்? ஆக ஐரோப்பிய ஒன்றியம் தங்களுடைய சுயசார்பை வந்து இழந்துவிட்ட சூழலில் அமெரிக்காவை எந்த அளவிற்கு அவங்க எதிர்த்து நிற்பார்கள் என்பது சந்தேகத்திற்குரிய ஒன்றுதான். ஆனா என்ன பண்ணுவாங்க என்று சொன்னா, ஆஹ் கிரீன்லாண்டை வந்து அமெரிக்காவுடைய இராணுவ கட்டுப்பாடுக்குள் இல்லாமலே, ஆனா அமெரிக்காவுடைய கட்டுப்பாடுக்குள் கொண்டு வருவதற்கு என்ன சாத்தியக்கூறுகள் இருக்கோ அதை ஐரோப்பிய ஒன்றியம் வந்து செய்வாங்க.
ஓகே.
அதுக்கு டென்மார்க்கை கன்வின்ஸ் பண்ணுவாங்க, கிரீன்லாண்டை கன்வின்ஸ் பண்ணுவாங்க, அதற்கான வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு, ட்ரம்ப் வந்து எந்த முரண்பாடுகளை பயன்படுத்த வாய்ப்பு இருக்கு என்று சொன்னாக்கா, கிரீன்லாந்து வந்து டென்மார்க்கிட்ட இருந்து விடுதலை வேணும்னு கேட்கறாங்க. அது டென்மார்க்குடைய ஒரு பகுதி. கிரீன்லாந்து மக்கள் டென்மார்க்குடைய குடிமக்கள். ஆனா டென்மார்க்கிட்ட இருந்தும் தங்களுக்கு விடுதலை வேணும்னு கேட்கறாங்க. அமெரிக்காவோடையும் சார்ந்து இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இந்த முரண்பாடையும் ட்ரம்ப் வந்து பயன்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏராளமான பண உதவி, நிதி உதவி செய்து டென்மார்க்கை அமெரிக்கா தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு ஐரோப்பிய ஒன்றியம் உதவி செய்தாலும் நம்ம ஆச்சரியப்படுவதற்கு இல்லை இன்றைக்கு இருக்கிற சூழல்.
இப்ப ஐரோப்பிய நாடுகள் மீது ட்ரம்ப் வந்து பத்து சதவீத வரி விதித்ததும், அதற்கு எதிரா வந்து ஐரோப்பிய நாடுகள் அந்த வர்த்தக தடை அப்படிங்கிறத அறிவிச்சிருக்கிறதும் எந்த வகையில பாதிப்புகளை உருவாக்கும்?
அமெரிக்காவுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது, ஐரோப்பிய ஒன்றியம் தான் பாதிப்பு ஏற்படும்.
<laughs> அதுதான்.
ஏன்னா தொழில்நுட்ப ரீதியாக எல்லா ஆங்கிளையும் பார்த்தீங்க என்று சொன்னாக்கா ஐரோப்பிய ஒன்றியம் தான், ஐரோப்பிய நாடுகள் தனித்தனியாகவும் சரி, ஐரோப்பிய ஒன்றியம் சரி, அமெரிக்காவை சார்ந்திருக்கு. அமெரிக்கா ஐரோப்பிய ஒன்றியத்தை சார்ந்திருப்பது ரொம்ப கம்மி.
ஓகே.
ஆக வந்து இந்த பாதிப்பு அமெரிக்காவுக்கு வராது, ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு வரும். ஆனால் இராணுவ நடவடிக்கை மூலமா கிரான் கிரீன்லாண்டுக்குள் அமெரிக்கா சென்றால் அல்லது வேற ஏதாவது வகையில் அந்த மக்களுக்கு எதிராக செயல்பட்டால் ஐரோப்பிய ஒன்றியம் முழுவதும் மக்களிடமிருந்து அமெரிக்கா தனிமைப்பட்டு நிற்கின்ற ஆபத்து இருக்கு. ஐரோப்பிய மக்கள் எப்பவுமே வந்து ஒரு விடுதலையை விரும்புகின்ற மக்கள். அந்த விடுதலையை அவங்க வந்து சுதந்திரத்தை விட்டு தர மாட்டாங்க.
தங்களுடைய நேட்டோ பகுதியின் ஒரு சிறிய நாடை அமெரிக்கா வந்து கைப்பற்றிச்சு அல்லது வந்து தப்பாக போய் அங்க வந்து சில நடவடிக்கைகளை செய்துச்சுன்னு சொன்னாக்கா ஐரோப்பிய மக்கள் அமெரிக்கா வெறுப்பார்கள். இப்போதான் கொஞ்சம் வந்து வெறுக்க ஆரம்பிச்சிருக்காங்க, கூடுதலாக வெறுப்பாங்க. அதை அமெரிக்கா வந்து எடை போடும், என்ன செய்யறது. ஆனால் இந்த வரிகள் விதித்தால் அமெரிக்காவுக்கு பாதிப்பு விட நான்கு மடங்கு பாதிப்பு ஐரோப்பாவுக்கு தான்.
இப்போ சீனாவில இருந்து ஆயுதங்களை டென்மார்க் வாங்குவதா இருக்கட்டும், ரஷ்யா மற்றும் சீன நாடுகள் தங்களுடைய ராணுவ தளங்களை ஆர்டிக் பகுதியில இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து போர் பதட்டத்தை உருவாக்குமா?
சீனா கிட்ட இருந்து டென்மார்க் ஆயுதங்கள் வாங்கியதாக வலுவாக சமூக ஊடகங்கள்ல கருத்துக்கள் சுத்திட்டு இருக்கு. ஆனா தரவுகள் அப்படி இல்லை.
ஓ.
அதுக்கான கன்ஃபார்ம் நியூஸ் எங்கேயும் வந்து இல்லை.
ஓ, சரி.
சீனா கிட்ட இருந்து டென்மார்க் வாங்கியதாக வாங்கவும் முடியாது. என்ன காரணம் என்று சொன்னா, ஒரு நேட்டோ நாடு ரஷ்யா சீனா கிட்ட ஆயுதங்கள் வாங்கக்கூடாது என்பது அவர்களுடைய விதிகள்ல ஒன்றாக இருக்கு.
ஓ.
அவங்க ஆயுதங்கள் வாங்கணும்னா ஏனைய நேட்டோ நாடுகள்கிட்ட இருந்தா வாங்கணும். இப்ப டென்மார்க் ஒரு நான்கைந்து ஆண்டுகள்ல சில ஆயுதங்களை வாங்கியிருக்காங்க. அது வந்து அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க, இங்கிலாந்து கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க, பிரான்ஸ் கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க. சீனா கிட்ட இருந்து எந்த ஆயுதமும் அவங்க வாங்கினதா தெரியல, ஐரோ ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கினதாக தெரியல. அது தடை செய்யப்பட்டிருக்கு. நேட்டோ நாடுகள் சீனா கிட்டயோ ரஷ்யா கிட்ட ஆயுதங்கள் வாங்கக்கூடாது. ஆகவே சமூக ஊடகங்கள்ல வருகின்றத அந்த தகவல்களுக்கு என்ன ஆதாரம் என்பது தெரியல. நானும் வந்து நீங்க கேள்வி போட்ட பிறகு போய் தேடி பார்த்தா அதுக்கான தரவுகள் நானும் கண்டுபிடிக்க முடியல. அது அது இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனா இராணுவ தளங்களை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா வந்து ஆர்டிக் பகுதியில தன்னுடைய இராணுவ வலிமையை அதிகரித்து கொண்டிருக்கு.
சரி. ம்.
குறிப்பாக உக்ரைன் போருக்கு பிறகு நேட்டோ நாடுகள் தன் மீது தாக்குதல் நடந்தால் அதை பாதுகாப்பதற்கு, அதை தடுப்பதற்கு ரஷ்யா வந்து ஆர்டிக் பகுதியில சில இராணுவ வலிமைகளை உருவாக்கி கொண்டிருக்கு. அதாவது அந்த ஆர்டிக் பகுதிக்குள்ள இல்ல, ரஷ்யாவுடைய எல்லைக்கு சிறிது தூரத்துல அதை வந்து பண்ணிருக்கிறாங்க. சீனாவுக்கு நேரடியாக ஆர்டிக் பகுதியில எந்த இராணுவ தளமும் கிடையாது.
கிடையாது. ஓகே.
ஆர்டிக் பகுதியில சீனாவுடைய இன்ட்ரெஸ்ட் என்னன்னா பொருளாதாரம் தான். அதாவது வந்து போலார் ரூட் என்ற ஒரு ரூட்டை உருவாக்கி அதுல வந்து பொருளாதார வளர்ச்சிக்காக அவங்க முயற்சி பண்றாங்க.
ம், ம், ம்.
பட் சமீப காலமாக ரஷ்யாவும் சீனாவும் இணைந்து ஆர்டிக் பகுதியில இராணுவ ஒத்திகைகளை செய்யறாங்க, இராணுவ பயிற்சிகளை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அதை தான் இவங்க வந்து சுட்டி காட்டுறாங்க, வந்து ரஷ்யாவும் சீனாவும் ஆர்டிக் பகுதியில வந்துட்டு இருக்காங்க வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்றதுங்கிறது அந்த ஆங்கிள் இருந்து அவங்க சொல்றாங்க.
சரி. இப்போ என்னோட இறுதியான கேள்வி என்ன அப்படின்னா, ஈரான்ல உள்நாட்டு கலவரம் அரசியல் ரீதியாகவும், வளைகுடா நாடுகள்ல ஏகாதிபத்திய நாடுகளினுடைய ஊடுருவல் அப்படிங்கிறது எத்தகைய விளைவுகளை உருவாக்கக்கூடியதா இருக்கு?
ஈரான் கலகத்தை பா பார்த்தோம் என்று சொன்னா இப்போ சமீபமா ஒரு மூணு நாலு நாட்கள்ல ஒன்றும் இல்லை, ஆர்ப்பாட்டங்கள்லாம் வந்து அங்க வந்து ஒன்றும் இல்லை.
சரி. ம்.
ஆனா ஈரான் அந்த கலகம், அந்த ஆர்ப்பாட்டம் எப்படி ஆரம்பிச்சது என்று சொன்னா, ஈரானுடைய தலைநகரம் டெஹரான். டெஹரான்ல இருக்கின்ற வணிகர்கள் அவங்க தான் முதல்ல அந்த ஆர்ப்பாட்டத்தை ஆரம்பிச்சாங்க.
சரி. ம், ம்.
ஏன் என்று சொன்னா, ஈரானுடைய ரியால் நாணயம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மட்டும் எழுபத்தி ஐந்து சதவீதம் சரிவை சந்தித்தது. இன்ஃபிளேஷன், பணவீக்கம் வந்து ஐம்பது சதவீதம் வந்து அதிகமாச்சு. இது வணிகர்களை பாதித்தது. எனவே வணிகர்கள் வந்து ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை வந்து நடத்தினாங்க. ஆனா விலைவாசி உயர்வுனால ஏற்கனவே மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம கடந்த ஆண்டு மிகப்பெரிய ஒரு பஞ்சம், பற்றாக்குறை, நீர் நிலைகள் உட்பட முழுமையாக வந்து வறண்ட ஒரு நிலை ஈரான்ல ஏற்பட்டது.
சரி. ம், ம்.
அதனால மக்கள் கிட்ட கோபம் இருந்தது. ஆனா வணிகர்களுடைய போராட்டம் மிக எளிதாக மக்களுடைய போராட்டமாக மாறிடுச்சு. அனைத்து மக்களுடைய போராட்டம் வச்சு ஈரான் முழுவதும் போராட்டங்கள் வந்து நடந்தது. ஆனா ஈரானுடைய இந்த நிலை காரணம் ஈரான் அரசாங்கத்தை விட மிக அதிகமான காரணம் அமெரிக்காவுடைய தடை தான். ஏன்னா கடந்த நாற்பது ஆண்டுகளாக ஈரான் மீது அமெரிக்கா வந்து தடை விதித்திருக்கு.
ஓ.
எந்த அளவுக்கு என்று சொன்னாக்கா, ஈரான் எண்ணெய் வளம் இருந்தும் கூட ஈரான் எண்ணெயை யாரும் வாங்க முடியாது. இந்தியா வாங்குவதற்கு நிப்பிட்டாங்க.
ம், ம்.
அமெரிக்கா மிரட்டின உடனே மோடி அரசாங்கம் ஈரான் கிட்ட இருந்து எண்ணெயை வாங்கியது நிப்பாட்டிட்டாங்க.
அதான்.
எந்த தேசமும் வாங்க முடியாது. இதை மீறி வாங்குவதற்கு தைரியம் உள்ள தேசங்கள் ரெண்டு தான்.
ஓகே.
ஒன்னு சீனா, இன்னொன்னு ரஷ்யா.
யா. ஓகே.
ரஷ்யா எண்ணெயை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா அவங்களே எண்ணெயை வந்து உற்பத்தி பண்றாங்க.
ம்.
ஆகவே சீனா நிறைய வாங்குறாங்க. சீனாவுடைய எண்ணெயுடைய தேவையில இருபத்தி மூன்று சதவீதம் அவங்க ஈரான் கிட்ட இருந்து வாங்குறாங்க. சீனாவை தாண்டி வேற எந்த தேசத்துக்கும் வந்து ஈரான் விற்க முடியல. அது மட்டும் இல்லாம ஒரு நூத்தி இருபது பில்லியன் டாலர் ஈரானுடைய நிதியை அமெரிக்காவும் மற்ற ஐரோப்பிய நாடுகளும் வங்கிகள்ல முடக்கி வைத்திருக்காங்க. இந்த பிரச்சனைகள் ஈரானுடைய பொருளாதாரத்தை பாதித்தது.
ம்.
அந்த பொருளாதார நெருக்கடி தான் இன்றைக்கு வந்து ஆர்ப்பாட்டங்களுக்கு வழிவகுத்தது. அது நியாயமான கோரிக்கைகளாக நடத்தப்பட்ட ஆர்ப்பாட்டங்கள் அமைதியான மொழியில நடந்தது. ஈரான் அரசாங்கம் அவங்களோட பேச்சுவார்த்தை நடந்தது. ஆனா மூன்றாவது நான்காவது நாள்ல இருந்து பாத்தீங்க என்று சொன்னாக்கா, இந்த ஆர்ப்பாட்டம் என்பது, இந்த மக்களுடைய போராட்டம் என்பது இஸ்ரேலுடைய மொசாட் உளவு நிறுவனம் அவர்கள் கைகளையும் சிஐஏ கையிலையும் போயிடுச்சு.
ஓகே.
ஏன்னா ஈரானுக்குள்ள சில பிரிவுகள் இருக்காங்க. உதாரணத்துக்கு குர்திஷ் பிரிவு இருக்காங்க, பலூச்சி பிரிவுகள் இருக்காங்க, ஈரான்ல மன்னராட்சி வேண்டும் என்று கேட்டவங்க இருக்காங்க, ஈரானுடைய மதவாத நடவடிக்கைகளை ஏற்றுக்கொள்ளார்கள் இருக்காங்க. இவர்களுக்கெல்லாம் இஸ்ரேலும் சிஐஏயும் ஆயுதங்கள் தந்து அந்த நியாயமான ஆர்ப்பாட்டத்தை கலகமாக மாத்திட்டாங்க.
ம்.
கலகமாக மாத்தின காரணத்தினால காவல்துறையினர் நூத்தி இருபது நூத்தி முப்பது பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க. காவல்துறையினர் படுகொலை செய்யப்பட்டாங்க.
ம், ம்.
ஏராளமான மசூதிகள் எரிக்கப்பட்டன, குரான் எரிக்கப்பட்டது, இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டார்கள், நபிகள் நாயகத்தின் குடும்பத்தினுடைய கல்லறைகள்லாம் சேதப்படுத்தப்பட்டன.
ம்.
இதெல்லாம் முடிஞ்சவொடனே ஈரான் என்ன முடிவு, அரசாங்கம் முடிவு பண்ணாங்கன்னா, சரி இது வந்து போராட்டம் இல்லை கலகமா ஆயிடுச்சு என்று சொல்லி அவங்க இராணுவ ரீதியாக இதை வந்து அடக்குனாங்க.
ம்.
அதுக்கு அவங்க முதல்ல என்ன பண்ணாங்கன்னாக்கா, நெட் இன்டர்நெட்டை வந்து இன்டர்நெட் மூலமா தான் தகவல் எல்லாம் கலகக்காரர்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள் என்று சொல்லி இன்டர்நெட்டை ஷட் டவுன் பண்ணாங்க.
ஓகே.
இன்டர்நெட் ஷட் டவுன் பண்ண உடனே எலான் மஸ்க் என்ன பண்ணார் என்று சொன்னாக்கா, அமெரிக்காவுடைய அட்வைஸ் அடிப்படையில ஸ்டார்லிங்க் தொடர்பை வந்து கலகக்காரர்களுக்கு உருவாக்கி தந்தார்.
சரி.
அந்த ஸ்டார்லிங்கையும் வந்து ஈரான் முடக்குனாங்க.
ம், ம்.
ஆனா ஈரானுக்கு வந்து ஸ்டார்லிங்கை முடக்குகின்ற டெக்னாலஜி அவங்ககிட்ட கிடையாது.
ஓகே.
ஆக ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ரஷ்யாவோ சீனாவோ அந்த டெக்னாலஜியை ஈரானுக்கு கொடுத்து உதவி இருக்கணும், அப்படிதான் அவங்க ஸ்டார்லிங்கை முடக்குனாங்க.
ம்.
ஆக ஸ்டார்லிங்க்கு முடக்கின பிறகு கலகக்காரர்கள் தனிப்பட்ட பிறகு மிக வலுவான அடக்குமுறைகளை ஈரான் அரசாங்கம் ஏவியது.
ஓ.
அதன் காரணமாக ஒரு ஐநூறு அறுநூறு பேர் கலகக்காரர்கள் இறந்து போயிருக்காங்க. இந்த எண்ணிக்கையை தான் மேற்கத்திய ஊடகங்கள் மூவாயிரம் பத்தாயிரம் எல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அது உண்மை அல்ல. எவ்வளவுங்கிறது ஈரான் அரசாங்கம் வந்து அதை சொல்லணும். ஆகவே இப்போ வந்து அந்த கலகம்லாம் அடங்கிருச்சு. இந்த ஈரான் அரசாங்கத்தை தூக்கி எறிகின்ற வாய்ப்பு இல்லாத காரணத்தினால் ஈரானை தாக்குவதற்கு தயாராக இருந்த அமெரிக்கா இஸ்ரேலும் இப்ப வந்து பின்வாங்கிட்டாங்க. இப்போதைக்கு ஈரானுக்கு நிம்மதி கிடைத்திருக்கு. இந்த நிம்மதி நிரந்தரமான நிம்மதி அல்ல, தற்காலிகமான நிம்மதி தான்.
ஓ.
ஈரான் வந்து தன்னுடைய பொருளாதார பிரச்சனைகளை சரி பண்ணி கொள்ளவில்லை என்று சொன்னால் என்றைக்கு இருந்தாலும் அது ஆபத்து என்பது இருக்கும். ஈரான் ஒண்ணுதான் இன்னைக்கு வளைகுடால தங்களுக்கு எதிராக இருப்பதாக இஸ்ரேலும் அமெரிக்காவும் பார்க்கறாங்க.
ம்.
ஈரானை வந்து ஒரு வழிக்கு கொண்டு வந்துட்டா அல்லது ஈரானை சின்ன பின்னமாக்கிட்டா வளைகுடா முழுவதும் அமெரிக்கா இஸ்ரேல் கையில தான் இருக்கும். ஏன்னா ஏற்கனவே Saudi Arabia, Qatar, Kuwait, Bahrain, Morocco எல்லாமே வந்து அமெரிக்காவுடைய ஆதரவாளர் தான் இருக்காங்க. ஈரான் மட்டும்தான் ரெசிஸ்ட் பண்றாங்க. அவங்க தான் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாகவும் நிக்கிறாங்க.
ம்.
ஆகவே இஸ்ரேலுடைய நோக்கம் என்னன்னா, ஈரானை சிதைச்சிட்டா காசா பகுதியும் மேற்கு கரை பகுதியும் முழுமையா கைப்பற்ற முடியும்னு நினைக்கிறாங்க. அப்படி கைப்ப ஈரானை சிதைச்சிட்டா வளைகுடா முழுவதும் அதனுடைய எண்ணெய் வளங்கள் முழுவதும் தங்கள் கையில வந்துடும் என்று அமெரிக்கா நினைக்கிறாங்க. ஈரான் தோற்கடிக்கப்பட்டால் வளைகுடா முழுவதும் இஸ்ரேல் அமெரிக்காவுடைய கட்டுப்பாடு கீழ் போயிடும் என்பதுதான் இப்ப இருக்கிற சூழல்.
உங்க நேரத்த செலவு பண்ணி எங்களுடைய சந்தேகங்கள தெளிவு செஞ்சதுக்காக ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.